இந்த மொட்டை செம்புத்துக்காரி பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போடல, பல்லே போடல. நல்லா அடைச்ச மடியில் நல்ல சாது உள்ள ஜெர்சிலேயே கொஞ்சம் கிராஸ் பிரீடில் வெயில் தாங்குற மாடு. இதுவுமே வந்து நம்ம வந்து கடலூர் கஸ்டமருக்கு தான் வாங்கியிருக்கோம். அந்த ஜெர்சி மாடு வாங்கினவங்களுக்கு தான் வாங்கி கொடுத்துருக்குறோம். இந்த மாட்டுக்கு காலையிலேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் போராட்டம் இந்த மாடு வாங்குறதுக்கு. போகிறது, விலை படிக்கிறத விட்டுட்டு வர்றது, திரும்பியும் போகிறது, விலை படிக்கலன்னு விட்டுட்டு வர்றது, இப்படியே இருந்து கடைசி இந்த மாட்டை விடக்கூடாது, எப்படியோ நம்ம வாங்கிடணும்னு சொல்லி போட்டு நான் ஒரு ரெண்டு மூவாயிரரூவா விலை எச்சு தான் இருந்தாலும் ரெண்டு மூவாயிரரூவா விலை எச்சு கொடுத்தே இந்த மாட்டை நாங்கள் வாங்கினோம். இந்த பொருள் இந்த மாட்டை விடக்கூடாது. நீங்கள் பல்லு போடாமல் இவ்வளோ சைஸில் இந்த குவாலிட்டியில் நிற்கிதுன்னா இன்னும் ரெண்டு பல்லு அந்த எப்படியும் அடுத்த சினை ஊசி போடுற மாதிரி தான் ரெண்டு பல்லே போடும். ரெண்டு ரெண்டாவது ஈத்துக்கு தான் இந்த மாடு ரெண்டு பல்லே வரும். மூணாவது ஈத்துக்கு மேலே ஆறு பல்லு, நாலு நாலு பல்லு ஆறு பல்லில் வரும். அதனால் இந்த மாட்டை விடக்கூடாது அப்படிங்கிற மாரி தான் நாங்கள் வந்து இந்த மாட்டை பார்த்து தெளிவாக எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த மாட்டை ஓரியாண்டு ஒரு முக்கால் மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு இந்த மாட்டை வாங்கிட்டோம்.